இப்போ இந்த மத சிந்தனை பார்த்திங்கன்னா முட்டு கொடுக்குற சிந்தனையாக தான் இருக்கும். அந்த மதத்தை சார்ந்தவர்கள் அந்த மதத்தில் உள்ள அந்த கடவுள் அல்லது யார் இருக்காங்களோ அவங்களுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அவங்க சொன்ன கருத்துக்களுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ கிறிஸ்தவர்கள் இருக்காங்கனாக்கா அந்த இயேசு சொன்ன கருத்துக்களுக்கு வந்து அவர் இதனால தான் சொன்னார், இப்படி தான் சொன்னார், இப்படி தான் இதை நினச்சி தான் அவர் அப்படி சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன கருத்துக்கு முட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதை விமர்சிக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இருக்காது. அது சரியாக தவறா அப்படின்னு ஆராய்ந்து அதை ஆராய்கிற எண்ணமே இருக்கக்கூடாது. யாரும் அதை பற்றி குறைய சொல்லிடக்கூடாது. அதை விட்டு கொடுத்துடக்கூடாது. அப்போ அந்த நீங்கள் ஆராய்ஞ்சி விமர்சிச்சிட்டிங்கன்னா எல்லாருடைய கருத்துலேயும் வந்து யாருடைய கருத்தும் முற்றிலும் வந்து சரியாக ஒருத்தருக்கு படும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் வந்து ஒருத்தர் ஒரு கருத்தை சொல்கிறாருன்னா அவருக்கே கூட தான் சொன்ன கருத்து பிற்காலத்தில் தவறுன்னு தோணும். அப்போ கருத்தை மாற்றிப்பாங்க. அப்படி இருக்கும்போது வந்து இப்போ வந்து ஒரு கிறிஸ்தவர்கள் இருக்காங்கன்னா அவங்க வந்து இயேசு சொன்ன கருத்தை எப்போதுமே சரி சரின்னே சொல்லிகிட்டு இருப்பாங்க. அது தப்புன்னு அதில் வந்து ஏதாவது தப்பு இருக்கலாம், சரியும் இருக்கலாம், தப்பும் இருக்கலாம். அது சரியான கருத்தும் சொல்லியிருக்கலாம், தப்பான கருத்தை இவங்க எப்போவுமே தப்புன்னு சொல்லவே மாட்டாங்க. எல்லாத்தையுமே சரின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதுதான் வந்து இந்த முட்டு கொடுக்குற சிந்தனை. இந்த மத சிந்தனையே வந்து பார்த்திங்கன்னா முட்டு கொடுக்குற சிந்தனையாக தான் இருக்கும். அது மாதிரி முஸ்லீமில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து முகமது நபி என்ன சொன்னாரோ அவர் இதனால தான் அப்படி சொன்னார், அந்த காலத்துலேயே இதை சொல்லிட்டார், அவர் வந்து இதனால தான் இப்படி சொன்னாருன்னு சொல்லிட்டு அவங்க யாருமே வந்து என்றைக்குமே வந்து முட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் முட்டு கொடுக்குற சிந்தனை. விமர்சிக்கிற கண்ணோட்டமே இருக்கிறது. இது சரியாக தப்பா, இது எந்த வகையில் அது சரியாக இருக்க முடியும், இதில் தவறே இருக்காதா? சில கருத்து நான் சரியாக சொல்லியிருக்கலாம், சில கருத்து தவறாக சொல்லியிருக்கலாம். தவறாக சொல்லாமல் இருக்கவே முடியாது. நிறைய கருத்து கண்டிப்பாக தவறாக இருக்கும், பாதிக்கு மேலே தவறாக இருக்கும். ஆனால் இவங்க அதை ஒத்துக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி யாராவது தவறுன்னு சொன்னாலே அவங்களுக்கு பயங்கர கோபம் வரும். அதான் முட்டு கொடுக்குற அந்த சிந்தனை. முட்டு கொடுக்குறது தான் அந்த மத சிந்தனைங்கிறதே முட்டு கொடுக்குற சிந்தனை தான். அது மாதிரி எல்லா மதத்துலேயுமே இருக்கும். அது மாதிரி இந்து மதமாக இருந்தாலும் சரி, எந்த சீக்கிய மதமாக இருந்தாலும் சரி, அந்த மதத்தில் யாராவது ஒருத்தர் பெரிய பெரிய அவருடைய சொன்ன கருத்துக்களை தான் அந்த புனித நூல்னு சொல்லுவோம். ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு புனித நூல், ஒரு புஸ்தகம் வச்சுருப்பாங்க. அந்த புத்தகத்தில் வந்து யாராவது ஒருத்தர் அதைத்தான் அவங்க வந்து வேத வாக்காக எடுத்துக்கிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க மத வழிபாட்டு தலங்களில். அப்படி இருக்கும்போது அதை வந்து அவங்க தப்புன்னே இது வந்து சரி, இதை எப்படி சொல்லலாம், இது வந்து எப்படி சரியாக இருக்க முடியும், அந்த தப்பு சரிங்கிற பேச்சுக்கே போகிறது கிடையாது. அது வந்து வேத வாக்கு விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டது. அதை விமர்சிக்கவே கூடாது. விமர்சித்தால் அது வந்து மத நம்பிக்கைக்கு எதிரான ஒரு நடவடிக்கை. அதை மத நம்பிக்கைங்கிறதே விமர்சிக்கவே கூடாது. அந்த விமர்சன கண்ணோட்டமே, அந்த கண்ணோட்டங்கிறது அந்த பார்வையோட செயல்பாடு. பார்வைக்குன்னு ஒரு கண்களோட செயல்பாடு என்பது என்னவென்றால், ஒன்றை நீ பார்க்குற அப்படின்னா இதில் நல்லது கெட்டது எது, இது நல்ல பார்வை கெட்ட பார்வை. ஒரு விஷயத்தை கேட்குறன்னா இது நல்லது கெட்டது, இது சரி தப்பு, அது மாதிரி பிரித்தறிந்து கேட்பது, பிரித்தறிந்து பார்ப்பது. நீ பார்க்குற சம்பவங்கள் எல்லாமே இது நல்லது கெட்டது, இது சரி தப்பு அப்படின்னு, இது பரவாயில்ல, இது அநியாயமானது இப்படின்னு சொல்லிட்டு பார்வைக்குன்னு ஒரு அறிவு இருக்குது, ஒரு விமர்சன பார்வை. அதுதான் விமர்சன பார்வை.
ஒரு விஷயத்தை கேட்குற அப்படின்னா இதில் நல்லது கெட்டது, இது தப்பு, இது அநியாயம், இது எப்படி சரியாக இருக்க முடியும், இது பரவாயில்ல, இது சரிதான், இந்த கருத்து சரிதான், இந்த சம்பவம் சரிதான், இந்த மாதிரி பார்வைக்கு அதுதான் வந்து நம்ம ஐம்புலன்கள் நம்மளை அப்படி தான் பாதுகாக்குது. பார்க்குறதெல்லாம் நீ உண்மைன்னு நம்ப, விமர்சிக்காத அப்படின்னா நம்ம உடம்புக்கு பாதுகாப்பு இல்லாமல். அப்போ தான் மூட நம்பிக்கைகள்லாம் நம்ம அப்போ நம்ம கண்களுக்கு ஒரு பாதுகாப்பு, ஐம்புலன்களும் நம்மளை பாதுகாக்குது. ஒருத்தர் நம்மளை தொடுறார் அப்படின்னா என்ன நோக்கத்தோடு தொடுகிறார், அப்போ குட் டச்சு பேட் டச்சு அப்படின்னு சொல்லுவாங்கன்னா என்ன நோக்கத்தோடு நம்மை தொடுகிறார் அப்படிங்கிறது, இது சரியான தொடுதல், இது தவறான தொடுதல், இந்த தொடுதலில் மரியாதையே இல்லை, நீங்கள் தொடுறதை பார்த்தா, நீங்கள் என்ன வந்து என் மேலே கை வைக்கிறத பார்த்தாக்கா நீங்கள் இதில் வந்து இதில் மரியாதையே இல்லை, என்னை அவமானப்படுத்துகிற நோக்கத்தில் என்னை தொடுகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொடுதலில் வந்து நல்லது கெட்டது, எது சரி தப்பு அநியாயம் அப்படின்னு சொல்லிட்டு தொடுதலில் வந்து ஒரு விமர்சனம் இருக்குது. தொடுதல் விமர்சனம், அதை தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி பார்க்குறதுலேயும் ஒரு விமர்சனம் இருக்குது. நம்ம ஒரு காட்சியை பார்க்குறோம், ஒரு சம்பவத்தை பார்க்குறோம், இது சரி தப்பு, இது அநியாயமானது, இது நல்லது, இது நேர்மையானது அப்படின்னு ஒரு சம்பவத்தை பார்த்தாலே நம்ம அதில் உள்ள அந்த மாதிரி விமர்சன கண்ணோட்டத்தோடு பார்க்கணும். அது மாதிரி ஒரு விஷயத்தை கேட்குறோம் அப்படின்னா கூட இது நல்லது, இது தப்பு, இந்த ஒரு விஷயத்தை கேட்குறோம், இந்த விஷயத்தில் வந்து நியாயமே இல்லை, இந்த விஷயம் ரொம்ப நேர்மையானது, ரொம்ப சரியானது, இது யாருமே மறுக்கவும் முடியாது, இது கண்டிப்பாக இது சரியாக தான் இருக்கும். அந்த விமர்சன பார்வை வந்து நம்ம ஒரு சுவை, ஒரு உணவை சாப்பிட்றோம், இது வந்து சாப்பிட்றதுக்கு தகுதியற்ற உணவு, இது கெட்டுப்போச்சு, இது நல்ல உணவு, இது சுவையாக இருக்குது, இனிப்பாக இருக்குது, கசப்பாக இருக்குது, இதில் மருத்துவ தன்மை அப்படின்னு சொல்லிட்டு சுவைக்குன்னு ஒரு விமர்சனம் இருக்குது. இப்படி ஐம்புலன்களை சுவாசத்துக்குன்னு ஒரு விமர்சனம், கெட்ட நாற்றம், இது அழுகிய நாற்றம், இது நல்ல நாற்றம், இந்த மனம் நல்லா இருக்குது, இந்த பூக்களிலிருந்து வருகிற மனம் நல்லா இருக்குது. அப்போ இந்த உடம்பே பார்த்தீங்கன்னா ஐம்புலன்களும் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு விமர்சன பார்வை தான், விமர்சனம் தான் பாதுகாப்பு. ஆனால் இந்த மதம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த இதில் சொல்லக்கூடிய விஷயத்த நீ அப்படியே நம்பு, விமர்சிக்காத, நல்லது கெட்டதுன்னு பார்க்காத, அப்படியே நம்பு, விமர்சிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லுது. விமர்சிக்கவே கூடாது, அப்படி விமர்சித்தால் நீ வந்து மதத்துக்கு எதிராக செயல்படுற அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து தண்டிக்கிற அந்த மனோபாவம் இருக்குல்ல, அந்த இயற்கைக்கு முரணான ஒரு அணுகுமுறை அது. அது வந்து ரொம்ப நாளைக்கு செயற்கையான ஒரு நடைமுறை. அப்படி ஒரு நடைமுறை இயற்கையில் கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும்போது அது என்றைக்குமே வந்து நிரந்தரமான ஒரு நடைமுறையாக இருக்க முடியாது. விமர்சனம் இல்லாத ஒரு நடைமுறை, விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளாத, விமர்சனத்தை அனுமதிக்காத ஒரு நடைமுறை கண்டிப்பாக அது நிரந்தரமான நடைமுறையாக இந்த மனித வாழ்வில் இருக்க முடியாது. கண்டிப்பாக அது இடையிலே போயிடும். அது இடையிலே வந்ததாக தான் இருக்கும், இடையிலே அது போயிடும். மனித வாழ்வில் நிலைக்காது, அது தற்காலிகமான சிந்தனையாகத்தான் அது இருக்கும். அது அந்த மத சிந்தனை என்பது முட்டு கொடுக்கிற சிந்தனை, குருட்டு சிந்தனை, விமர்சனத்தை அனுமதிக்காத சிந்தனை என்பதால் அது வெறும் முட்டு கொடுக்குற சிந்தனை தான். இந்த மதத்தில் இருப்பவர்கள், நான் வந்து ஒரு கிறிஸ்தவன், நான் ஒரு இந்து, நான் ஒரு முஸ்லீம், நான் ஒரு சீக்கியன் அப்படி சொல்கிற அத்தனை பேரும் முட்டு கொடுப்பவர்கள் ஆகத்தான் இருக்க முடியும். விமர்சிச்சிட்டாங்களே நீ மதத்திலிருந்து வெளியே வந்து விடலாம். நீ மதப்பற்று உன்னிடம் இருக்க வேண்டுமா வேண்டாமா அப்படின்னா மதத்தை விமர்சிக்க கற்றுக்கோ, அப்போவே நீ மதத்திலிருந்து வெளியே வந்துடுவ. மதத்தை விமர்சிக்காமல், விமர்சிக்கப்பதையும் அனுமதிக்காமல் பிடிவாதமாக அங்கே உள்ளே இருக்கிறாங்க, அவங்க தான் வந்து மதத்தை ஏற்றுக்கொண்டவர், மதப்பற்றாளர்களாக இருக்க முடியும். அதனால் மதத்தை வந்து நீ புனிதம்னா என்ன சொல்கிறாங்கன்னா, விமர்சனத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயத்தை தான் புனிதங்கிறாங்க. புனிதம் என்பது மதத்தோடு தொடர்புடையது, அப்படி தான் அவங்க பார்க்குறாங்க. அதனால் வந்து நீ விமர்சித்தாலே போதும், இந்த உலகத்தில் வந்து எந்த ஒரு விஷயத்துலேருந்தும் நீ வந்து அடிமைப்படவே மாட்ட. அடிமைத்தனத்தை வெல்ல வேண்டுமென்றால் விமர்சன பார்வை என்பது வேண்டும். இது சரி, இது தப்பு, அதை சொல்ல தெரியணும். அது உணவையும் விமர்சிக்கணும். இது நல்ல உணவு, நான் சொல்கிறேன்ல, மனித உணவுகள் என்பது தானிய உணவுகள் கிடையாது. அது காரணம் என்னென்னா விமர்சன உணவு, விமர்சன பார்வை தான். நான் விமர்சிக்கிறேன், விமர்சிப்பதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது. அதனால் வந்து நல்லது அப்போ தான் அந்த மக்களுக்கு நான் நல்லது சொல்ல முடியும். பிறருக்கு நான் நல்லது, எனக்கே நான் நல்லது நினச்சிக்கணுன்னா எனக்கு விமர்சன பார்வை வேண்டும். நான் விமர்சிக்கவே கூடாது. இந்த எப்படி அரிசியெல்லாம் எப்படி விமர்சிக்கலாம் நீ? ஏன்னா நீ ஒரு மதத்தையே விமர்சிக்கக்கூடாதுங்கிறீங்க. அந்த மதப்பற்றாளர்கள், மத வெறியர்கள் என்ன பண்ணுறாங்க, மதத்தையே விமர்சிக்கக்கூடாதுங்கிறாங்க. ஆனால் அந்த மதம் வந்து இந்த மக்களுக்கு பெருசாக எதுவும் செய்யலை. ஆனால் நம்ம வந்து இந்த அரிசியை நான் விமர்சிக்கிறேன், இது வந்து மனித உணவுகளே கிடையாது, இது வந்து விஷம், இதை சாப்பிடக்கூடாதுங்கிறோம். ஆனால் அதை சாப்பிட்டு தான், அதைத்தான் இந்த உலகத்தில் வந்து கோடிக்கணக்கான பேர், நூற்றுக்கணக்கான கோடியில் மக்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அவங்க உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் நோய்கள் ஏற்படுது. உயிர் வாழ்ந்தாலும் கொஞ்ச காலத்துக்கு தான் உயிர் வாழ்கிறாங்க, ரொம்ப நாளைக்கு உயிர் வாழ முடியல, நோயோடு வாழ்கிறார்கள், உடலில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. இந்த மாதிரி எது இந்த உணவுகளை, இந்த தானிய உணவுகளை சாப்பிடுவதால், கோதுமை, அரிசி, இது போன்ற உணவுகளை சாப்பிடுவதால் மக்களுக்கு ஏகப்பட்ட நோய்கள் வருது. நோய்களோடு அவஸ்தைப்பட்டு வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்படிப்பட்ட உணவையே வந்து ஆனால் நூற்றுக்கணக்கான கோடி மக்களுக்கு இதிலிருந்து தான் சாப்பாடு கிடச்சிட்ருக்கு. அப்படிப்பட்ட விஷயத்தையே ஆனால் அந்த மதத்தால், மதம் இல்லை என்றால் அந்த மக்கள் ஒன்றும் செத்து விட போவதில்லை. ஆனால் அந்த உணவு இன்றைக்கி இல்லைன்னா மக்கள் செத்துருவாங்க. அந்த அளவுக்கு உணவு பஞ்சம் ஏற்பட்டுவிடும், மிகப்பெரிய பஞ்சமே ஏற்பட்டுரும். இப்போ நெல், கோதுமை, அரிசி இதெல்லாம் வந்து உண்ணக்கூடாது, சிறுதானியங்கள் இதெல்லாம் உண்ணக்கூடாது அப்படின்னு நான் சொல்கிறேன். இதெல்லாம் நஞ்சு, இது வந்து விஷம், இதை சாப்பிடவே கூடாது, இது வந்து மூட நம்பிக்கை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் சொல்கிறேன், விமர்சிக்கிறேன். அப்படின்னா இந்த உணவுகள் இல்லைன்னா இந்த மக்களே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உணவு பஞ்சத்துக்கு ஆளாவாங்க. அவ்வளோ பெரிய அந்த அளவுக்காவது இது வந்து மோசமான உணவாக இருந்தாலும் இது மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நன்மை செய்கிறது. ஆனால் இந்த மதம் இருக்குது பாருங்கள், எந்த வகையிலுமே உதவி செய்யாது, எந்த வகையிலுமே உதவி செய்யாது, மக்களை கெடுக்க மட்டுமே செய்யும். அப்படிங்கும்போது அதுக்கே அவங்க முட்டு கொடுத்துட்ருக்காங்க. நான் வந்து உணவையே நான் விமர்சிக்கிறேன். மக்கள் உயிர் வாழ்வதற்கு 100க்கும் மேற்பட்ட கோடிக்கணக்கில் மக்கள் உயிர் வாழ்வதற்கு இந்த இந்த தானிய உணவுகள் இன்றைக்கி ஒரு ஆதாரமாக இருக்குது. அப்படிங்கும்போது அதையே நான் விமர்சிக்கும்போது அப்போ அதையும் நான் அப்படி தான் பார்க்குறேன். எது சரி, என்னுடைய பார்வை வந்து எல்லா வகையிலுமே இப்போ எல்லாமே சுற்றி இருக்கிற எல்லா சாதியாக அதை நான் விமர்சித்தேன். நீ சின்ன வயசில் நீ என்ன சாதி அப்படின்னு சொல்லும்போது அதை நம்பினேன். அதில் என்ன சுவாரஸ்யம், அதில் நான் குளிர் காஞ்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா ஒரு கட்டத்தில் நான் எல்லாத்தையும் விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டேன். வாழ்க்கை முறை, மக்கள் என்ன நம்பிக்கைக்காக வாழ்கிறாங்க, ஆடம்பரமாக வாழணும்னு நினைக்கிறாங்க, சொகுசாக வாழணும்னு நினைக்கிறாங்க, அதையும் நான் விமர்சித்தேன். எது அது சரியாக தப்பா அப்படின்னு. இது மாதிரி நிறைய பேர் எல்லாருமே விமர்சிக்கிறாங்க. விமர்சிப்பதற்கான சுதந்திரம் தான் கருத்து சுதந்திரம். விமர்சிக்கணும். முட்டு கொடுக்குற அந்த சிந்தனையை யாராக இருந்தாலும் விட்டு கொடுக்கக்கூடாது. அப்பாவாக இருந்தாலும் அவங்ககிட்ட நீ பாசம் வைக்கிறதுக்கும் ஒன்று விமர்சிச்சுக்கிட்டே போகணும். ஒரு அப்பா அம்மா சொல்கிறது, அப்பா அம்மா என்ன சொன்னாங்கன்னு சரி அதை அப்படியே ஏற்றுக்காமல் மற்றவங்ககிட்ட அவங்கள விட்டு கொடுத்து பேசிடக்கூடாது, விட்டு கொடுத்துட்டு பேசிடக்கூடாது அப்படிலாம் இல்லாமல் வந்து நம்பிக்கையானவர்களிடம் நாம் வந்து விமர்சிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். யாரையும் விமர்சிக்கும் போது தான் நம்ம யாருக்குமே அடிமையாக மாட்டோம். உணவுக்கும் நம்ம வந்து அடிமையாகக்கூடாதுன்னா உணவையும் விமர்சிக்கணும். கருத்துக்களை இந்த மாதிரி மதத்தையும் விமர்சித்தால் மதத்திலிருந்து வெளியேறி விடலாம். சாதியை விமர்சித்தால் சாதியிலிருந்து வெளியேறி விடலாம். அந்த அளவுக்கு கடைசியில் எல்லாத்துலேருந்து வெளியேறிட்ட உனக்கு எதன் மீதாவது ஒன்று பற்று இருக்கும். அதுதான் வந்து அதாவது நிறை அதிகமாக இருக்கும், குறை குறைவாக இருக்கும். குறைகள் குறைவாக இருக்கும், நிறைகள் அதிகமாக இருக்கும். குறை இல்லாமல் எதுவுமே இருக்காது. ஆனால் அந்த மதம்லாம் பார்த்திங்கன்னா குறைகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால தான் அதில் இதில் வந்து நிறைகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இல்லை நிறைகளே இல்லை. அப்படி அதனால தான் அதை வந்து யாரும் விமர்சிக்காதுங்கிறாங்க. விமர்சித்தா அதை அதில் நீ இருக்கவே மாட்ட. எதுக்காக நீ மதத்தை விமர்சிக்கக்கூடாதுங்கிறாங்க? நீ விமர்சித்தால் நீ இந்த மதத்தில் இருக்க மாட்ட. ஏன்னா இந்த மதத்தில் வந்து நிறைகளே கிடையாது, குறைகள் தான். இது அழிவுகள் தான் இதில் அதிகம். அழிவை ஏற்படுத்துகிற அம்சங்கள் தான் இந்த மதத்தில் இருக்கிறது, சாதியில் இருக்கிறது. அதனால் இதை நீ விமர்சிக்காத அப்படின்றாங்க. விமர்சிப்பதற்கு அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க, தடுக்கிறாங்க, விமர்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு. விமர்சித்தால் நீ இதில் இருக்கவே மாட்ட. அதனால தான் அவங்க அந்த மதத்தை பாதுகாப்பதற்கு விமர்சனத்தை அவர்கள் அனுமதிப்பதே இல்லை. ஆக எந்த ஒரு விஷயம் நீ வந்து விமர்சித்தாலும் உன்னை அதை விட்டு நீங்க முடியாது. எது நீ அந்த மாதிரி அறிவிப்பு அந்த அதாவது விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க யாருமே இல்லை, எல்லாருமே விமர்சனத்துக்குரியவர் தான். ஆனால் அதே நேரத்தில் வந்து குறைகள் குறைவாக இருக்கணும், நிறைகள் அதிகமாக இருக்கணும். அது மாதிரி விமர்சித்து நம்ம வந்து குறைகளை பொருட்படுத்தாமல் அந்த நிறைகளுக்காக நம்ம அவங்க அவங்க ஒரு விஷயத்தின் மேலே நம்ம நம்பிக்கை வைப்போம். அந்த மாதிரி நம்பிக்கை வைக்கப்போ வந்து காய்கறி வந்து நான் என்ன சொல்கிறேன், அரிசி, கோதுமை, தானியம் இது போன்ற தானிய உணவுகளை உண்ணக்கூடாது, இது மனித உயிர்களுக்கு கேடு தரக்கூடியது.
நல்லதே செய்யாது, நல்லது செய்கிற மாதிரி இது நம்ம சீக்கிரம் சாவடிச்சிரும் அப்படின்னு சொல்கிறேன். அதே நேரத்தில் வந்து காய்கறி பழங்களை சாப்பிடுங்க, கீரைகளை சாப்பிடுங்க, கிழங்குகளை சாப்பிடுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படி தானே? அப்போ வந்து அப்போ இந்த உணவில் குறைகளே இல்லையா? குறைகள் இருக்கும், 1-2 குறைகள் இருக்க தான் செய்யும். அது இப்போ இந்த காய்கறி பழங்களில் கூட குறைகள் இருக்க தான் செய்யும். காய்கறி, பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், பயிர் வகைகள், கடலைகள், பால், மோர், தயிர், இதில் கூட வந்து குறைகள் இருக்க தான் செய்யும். ஆனாலும் நிறைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு 95% நிறைகள் இருக்கலாம், ஒரு 5% குறைகள் இருக்கலாம். அப்போ அந்த 95% நிறைகளுக்காக அதன் மீது நாம் நம்பிக்கை வைக்கிறோம். அந்த உணவு மீது நாம் நம்பிக்கை வைக்கிறோம். எந்த உணவு மீது? மனித உணவுகளான அந்த காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்பு வகைகள், தயிர், மோர், பால், தேன், இது போன்ற உணவுகள் மீது நாம் வந்து நம்பிக்கை வைக்கலாம். அது அப்போ இயற்கையவே நம்ம விமர்சித்து தான் போகிறோம். கண்மூடித்தனமாக வந்து எதையுமே நம்பக்கூடாது. கண்மூடித்தனமாக எதற்குமே முட்டு கொடுக்கக்கூடாது, விமர்சனம் பண்ணணும். அப்படி பார்க்கும்போது விமர்சித்தாலும் அதில் வந்து நிறைகள் அதிகமாக இருக்குது. ஒரு 95% இந்த இயற்கையான உணவுகளில் ஒரு நிறைகள் இருக்கிறது. ஒரு தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டைகள், இதெல்லாம் வந்து குறைகள் தான் அதில் இருக்குது, அழிவுகள் தான் இருக்குது. சீக்கிரமே செத்து போயிடுவாங்க, நோய்கள் வந்து விடும். அதனால் அதை சாப்பிடவே கூடாது அப்படின்னு முற்றிலும் மறுக்கக்கூடிய ஒரு இதுவாக இருக்குது. அது மாதிரி அதனால் விமர்சனத்தோடு எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்கணும். மதமாக இருந்தாலும், சாதியாக இருந்தாலும் சரி, உணவாக இருந்தாலும் சரி, நாம் வாழுகிற முறையாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் யாருமே கிடையாது. அதனால் ஒரு அப்பா அம்மாவை கூட நம்ம விமர்சிக்கணும். விமர்சிச்சுட்டு அதில் அவங்கக்கிட்ட ஒரு 90% நல்ல விஷயங்கள் இருக்கும், நிறைகள் இருக்கும். ஒரு 10% தான் குறைகள் இருக்கும். அதனால் அந்த அந்த நிறைகளுக்காக அவர்களை நாம் வந்து ஏற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ அதுதான் வந்து ஒருத்தரை சார்ந்து வாழ்வதற்கான, அப்பானாலே அம்மானாலே அவங்க நமக்கு நல்லது தான் நினைப்பாங்க அப்படின்னு கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது. யாரையுமே கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது. அதனால் விமர்சிச்சுட்டு தான் ஒருத்தர்கிட்ட நம்ம வந்து எப்படி பழகணும். எந்த ஒரு விஷயத்தையுமே விமர்சனத்தோடு பழக வேண்டும். இப்போது நமக்கு நல்லது செய்கிற வந்து ஒரு இயற்கை உணவு, காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள்லாம் நல்லது தான் செய்யும். அதே நேரத்தில் கீரையை வந்து நம்ம ராத்திரி சாப்பிடக்கூடாது. நல்லது செய்யணும்னு நினச்சி நான் ராத்திரி வந்து கீரையாக சாப்பிட்டேன், கீரை சாப்பிட்டேன், அது எனக்கு வந்து சரியாகலை, உடம்புக்கு கேடு வந்துருச்சு. ஏன்னா இரவு நேரத்தில் கீரை சாப்பிடக்கூடாதும்பாங்க, முள்ளங்கி சாப்பிடக்கூடாதும்பாங்க, ரொம்ப குளிர்ச்சியானது, அதனால் அது பகலில் தான் சாப்பிட்ணும். அதனால் நல்லது செய்கிற அந்த இதையே அந்த எந்தெந்த நேரத்தில் சாப்பிட்ணும், எந்த நேரத்தில் சாப்பிட்டா நமக்கு நல்லது செய்யும், எந்த நேரத்தில் சாப்பிட்டா நமக்கு நல்லது செய்யாது, இதுதான் விமர்சன பார்வை. விமர்சனத்தோடு அதை ஏற்றுக்கொள்வது. அது மாதிரி நான் எது சொன்னால், மத சிந்தனை என்பது முட்டு கொடுக்கிற சிந்தனையாக இருக்கிறது. விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளாத, விமர்சனத்தை அனுமதிக்காத சிந்தனை. ஏன்னா விமர்சித்தால் அதில் வந்து நிறைகளே கிடையாது. சாதி சிந்தனை, மத சிந்தனை, இந்த மாதிரி வெறி சிந்தனை, அது எல்லாம் விமர்சிச்சாக்கா அதில் வந்து அதை நம்ம ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி தான். ஒரு திருடர்கள் இருக்காங்க, அவங்ககிட்ட எப்படி வந்து அதை எப்படி நம்ம ஏற்றுக்கவே முடியாது, அதில் வந்து திருடுறது வந்து நல்லதே கிடையாது அப்படிங்கிற தெளிவாக. அதே மாதிரி தான் இந்த மத சிந்தனை என்பதும் இந்த திருட்டு, கொலை, கொள்ளை இது போன்ற சமூக விரோத செயல்களில் இதையும் நீங்கள் சேர்த்துடலாம். மத சிந்தனை, சாதி சிந்தனை என்பது சமூக விரோத செயல்களாக தான் நம்ம இதை பார்க்க வேண்டும். அப்போ தான் அதோட விபரீதம் புரியும். மதம் என்பது எவ்வளோ மோசமானது, சாதி சிந்தனை என்பது எவ்வளோ மோசமானது, அப்போ தான் அதோட விபரீதம் என்பது நமக்கு தெரியும்.